கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் நம்ம எஸ்தர் புஸ்தகத்துல அகாஸ்வேரு ராஜா அரசாளுகிற 177 தேசத்திலையும் உள்ள யூதர்களை கொல்லணும் அப்படின்னு ஒருத்தர் திட்டம் போட்டு அதுக்கான ஒரு சதி திட்டம் பண்ணி ஒரு நாளை குறிக்கிறாங்க, அன்னைக்கு எல்லா யூதர்களையும் கொல்லணும்னு. ஆனா எஸ்தர் என்ன பண்றாங்க, உபவாசம் பண்ணி ஜெபித்து ராஜாட்ட போய் பேசும்போது காரியம் மாறுதலாய் முடியுது. அது பைபிள் சொல்லுது, யார் அவங்கள வந்து யூதர்கள் என்ன கொல்லலான்னு இருக்காங்களோ அந்நாளிலே தானே யூதரானவர்கள் அவங்க மேற்கொண்டார்கள், அவங்களுக்கு ஒரு திருப்பி கொல்றாங்க, காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஸோ இதே தேவன் நம்ம இன்னைக்கு ஆராதிக்கிறோம். அன்று எஸ்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் யூத ஜனங்களுக்காக கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடித்தார்ல, அதே தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். நம்முடைய காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிப்பார். அப்ப நமக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையிலுமே பரிசுத்தமா வாழ முடியல, தேவனுக்காக எழுத முடியலன்னு இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துல தடப்பட்ட காரியங்களோ, இல்லை உங்களுக்கு நெருக்கமான ஒரு மரணத்துக்கு எதுவாக போராட்டமோ, வியாதியோ, பிரச்சனையோ, இனி எனக்கு முடியவே இல்லை, எனக்கு இந்த ஒரு டெட்லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் இப்போ ஒரு வீடு ஒரு டியூ கட்டலைன்னா ஜப்தி பண்ணிடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியத்துல வியாதியா இருக்கலாம், சுச்சுவேஷன், எந்த சுச்சுவேஷன் ஒரு நாள் குடிச்சாங்கன்னா அந்த நாளை கர்த்தர் மாற்ற முடியும். அது அப்படி ஜெயமாக மாற்ற முடியும். ஏன்னா அப்ப அதுக்கு எஸ்தர் என்ன செஞ்சாங்க, உபவாசம் பண்ணி தாழ்த்தி எல்லாரும் யூதர்கள் தாழ்த்தி ஜெபிச்சாங்க. ராஜாட்ட போனா காதல் மாறி முடிஞ்சு. நம்மளும் இந்த வேளையில நம்மளை உபவாசம் இருந்து உங்களை தாழ்த்தி உங்களை வாழ் உபவாசம் இருந்து உங்களை தேவனுக்கு முன்பா தாழ்த்தி உங்களை பரிசுத்தப்படுத்தி தேவன் உங்க வாழ் கிரியை செய்யறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு தேவனுக்கு உகந்த பாத்திரமா மாறிட்டு நீங்க ஆண்டவரேன்னு கேட்கும் போது அந்த இஸ்ரேல் யூதர்களுக்கு நடந்த காரியம் மாறல முடிஞ்ச அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலுமே எந்த பிரச்சனைகள் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் எல்லாம் காரியம் மாறுதலாய் முடிக்க தேவன் கிருபை செய்வார். அதுக்கப்புறம் பைபிள் படிச்சீங்கன்னா யூதர் குறித்து பயங்கர ஒரு பயம் வந்துட்டா, எல்லா ஜனங்களுக்குமே பயம் வந்துட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல உங்களையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை கத்து தருவார். எல்லா காலத்தும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.